புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். சென்னை சாந்தோமில் உள்ள புனித தோமையார் தேசிய திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை சாந்தோமில் உள்ள புனித தோமையார் தேசிய திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழாவில் கடந்த புதன்கிழமை பேராலய அதிபர் வின்சென்ட் சின்னதுரை கொடியேற்றினார். அருள் தந்தையர், அருள் சகோதரிகள், துறவரத்தார், பங்கு பேரவையினர் மற்றும் இறைமக்கள் என திரளானவர்கள் கொடியேற்ற நிகழ்வில் பங்கு பெற்றனர். அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி நடைபெற்றது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தூய நற்றுணை அன்னை ஆலயத்தில் இருந்து சாந்தோம் நெடுஞ்சாலை வழியாக புனித தோமையார் தேசிய திருத்தலத்திற்கு தேர்பவனி வந்தடைந்தது. அதில் ஏராளமானோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு கூட்டு திருப்பலி மற்றும் கொடியிறக்க நிகழ்வுகள் நடைபெற்றது.
நற்செய்தி கொண்டு வந்த மாமுனியே.
அன்புக்காகவும் அமைதிக்காகவும் இயேசு வருவானார். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் அவரே பலியானார்.